ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஏழாம் பாட்டு ரஞ்ச நிராசனம். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நெக்குர் அறியாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினை. முற்பட துளி துதித்து பிற்பட முட்டி முட்கடை தவித்து நித்த உழவேனை முட்டவிற்கடை பிறப்பினுட்கிடப்பதை தவிர்த்து முக்தியதன கிழிப்பதொரு நாளே. வெற்பனித்த கற்பரை கிடப்புறத்தை உற்றழித்த வித்தகத்த பெற்ற கொற்றமயில் வீர வித்தை தத்துவமுத்தமிழ் சொல்ல சத்தமித்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்புற திருத்தணத்தில் உணைவோனே.
கைக்கரக்க கொத்து கச்சினத்து வஜ்ரனை கமைத்த
கைத்தழதறிந்து விட்ட பெருமாளே முக்தி சற்றன ஒரு நாளே. ஏ.
பொற்பதத்தினை துதித்து என துவங்கும் வல்லின சொற்களால் அமைக்கப்பட்ட திருப்புகழ். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்திலுற்ற பக்தர், அழகிய உனது பாதங்களை துதித்து மேலான பதவியை அடைந்த பக்தர்களுடைய பொற்பு உரைத்து நெக்கு உருக்கு அறியாதே, அழகை எடுத்துரைத்து உள்ளம் நெகிழ்ந்து உருக அறியாமலும், புத்தகப் பிதற்றை விட்டு, புத்தகங்களை கற்று பிதற்றலை விட்டு, வித்தகத்து உனை துதிக்க, ஞானத்தால் உன்னை துதித்திட, புத்தியில் கலக்கமற்று நினையாதே, புத்தியில் கலக்கமில்லாத வகையிலே கலக்கமற்ற புத்தியுடன் உன்னை நினையாமலும், முற்பட தலத்து உதித்து, முன்பட்டு பூமியிலே பிறந்து பூமியிலே பிறத்தலிலே முற்பட்டவனாகி, பிற்படைத்த அகிருத்திய முற்றி, பின் பூமியிலே நான் செய்யும் அகிருத்திய செயல்கள் அக்கிரமமான செயல்கள் நிரம்பி, முற்கடை தவித்து, முன் கடை தவித்து, முன்னும் பின்னும் எப்பொழுதும் தவித்து, நித்தம் உழல்வேனே, தினம்தோறும் அலைகின்ற என்னை, முட்டு அவி கடப்பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து, அடியோடு இந்த இழிவான பிறப்பினுள் விழுந்து கிடப்பதினின்றும் நீக்கி, முக்தி சற்று எனக்கு அளிப்பது ஒரு நாளே, முக்தி மோட்ச இன்பத்தை சற்று எனக்கு நீ அளித்தருளும் ஒரு பாக்கிய நாள் கிடைக்குமா?
வெற்பு அளித்த தற்பறைக்கு இடப்புறத்தை உற்று அளித்த இமயமலை அரசன் போற்றி வளர்த்த உமாதேவிக்கு இடது பாகத்தை அன்பு பொருந்தி அளித்த வித்தக அத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தக அத்தர் ஞான முதல்வர் சிவபெருமான் பெற்ற வெற்றி மயில் வீரனே. வித்தை தத்துவம் முத்தமிழ் சொல் அத்த சத்தம் வித்தரிக்கும் கல்வி உண்மை இவை இடம் கொண்ட அல்லது கல்வியின் இயல்பான அமைப்பை பெற்றுள்ள இயல் இசை நாடகம் என்னும் மூவகை கொண்ட தமிழ்மொழியின் சொல்லும் பொருளோசையும் நீடித்து இருக்கும் பெருகி இருக்கும் மெய் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. மெய்மை விளங்கும் திருத்தணி மலையிலே உறைபவனே. கற்பக புனக்குரத்தி கச்ச அடர்த்த சித்திரமுற்ற கற்புர திருத்தலத்தில் அணைவோனே. கற்பக விருட்சங்கள் போன்ற மரங்கள் உள்ள கொல்லையிலே வாசம் செய்த குரத்தி வள்ளியின் ரவிக்கை நெருங்கும் அழகுள்ள பச்சை கற்பூரம் அணிந்துள்ள அழகிய கொங்கையில் அணைபவனே. கைத்து அரக்கர் கொத்து உக சினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழுத்து அரித்துவிட்ட பெருமாளே. கைத்து வெறுத்து அரக்கர் கொத்து உக சினத்து அரக்கர் கூட்டம் சிதறுண்டு அழிய கோபித்து வஜ்ராயுதத்தையுடைய இந்திரனுக்கு அவர்கள் இட்ட கைவிலங்கை முறித்து எறிந்த பெருமாளே. அடியோடு இந்த இழிவான பிறப்பினுள் விழுந்து கிடப்பதினின்றும் நீக்கி முக்தி சற்று எனக்கு நீ அளித்தருளும் ஒரு பாக்கிய நாள் கிடைக்குமா?
ஓம் சரவண பவ.